ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேபி சேஃப்டி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தான். அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, அவங்க வந்து எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க, தவழ ஆரம்பிச்சிட்டாங்க, அப்புறமா டாய்ஸ் எல்லாம் வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே நம்ம வந்து முக்கியமாக வீட்டில் ஒரு விஷயத்த வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணிகிட்டே இருப்போம். அது என்ன அப்படின்னா, வீடை வந்து க்ளீன் பண்ணுறது. லைக் ஒரு நாளைக்கு 2 வாட்டி மாப் போடுறது. ஒரு நாளைக்கு எப்பவுமே வந்து நம்ம ஒரு குழந்தைய பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு 2 டைம்ஸ் இல்லை 3 டைம்ஸ் வந்து நம்ம வந்து மாப் போடுறோம் அப்படின்னா, குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறமா ஒரு நாளைக்கே 2 வாட்டி நம்ம வந்து மாப் போடுவோம். Because அவங்களோட ஹைஜீன் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால. என்னதான் நம்ம மாப் போட்டு என்னதான் க்ளீனாக வச்சுக்கிட்டாலுமே குட்டி குட்டி ஜெர்ம்ஸ் எல்லாம் வந்து கீழே இருந்துட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு ஒரு Play Area நம்ம வந்து செட் பண்ணுறோம் அப்படின்னா அதை அவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ இப்போ ப்ளே ஏரியான்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, வீட்டில் மோஸ்ட்டாக நம்ம ப்ளே ஏரியாலாம் பண்ண மாட்டோம். லைக் நம்ம தரையில தான் உட்கார வச்சு விளையாட வைப்போம். அதில் வந்து எல்லாம் நல்லா தொடச்சி கிடச்சி க்ளீன் பண்ணி உட்கார வச்சாலும் சம்டைம்ஸ் நம்மளுக்கு ஏதாச்சும் உடம்பு முடியல, அது மாதிரி எதனா ஒரு விஷயம் இருக்கப்போ நம்ம வந்து ஒரு நாள் ஸ்கிப் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து அவங்க டாய்ஸ் எல்லாம் கீழே எடுத்து போட்டு அந்த டாய்ஸ் எடுத்து வாயில வச்சு இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி தரையில வந்து டொம்மு டொம்முன்னு உட்கார்றது, தொப்பு தொப்புன்னு விழுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது தரை வந்து ஒரு ஹார்ட் சர்ஃபேஸ் அப்படிங்கிறதுனால அவங்களுக்குமே அது வந்து ஹர்ட் ஆகும். அப்படி இருக்கும்போது நம்ம குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு என்விரான்மெண்ட்டை வந்து வீட்லேயே ஒரு குட்டியாக உருவாக்கி தரோம். சேஃப்டியாகவும் சரி, ஹைஜீனாகவும் சரி, அண்ட் அவங்களுக்கு ஒரு பிளேஃபுல்லான ஒரு ஏரியா, வாவ் செம்மையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளே ஸ்கூலுக்கு போன மாதிரியான ஒரு ஃபீலு. அப்படி இல்லைன்னா ஒரு ப்ளே ஏரியாவுக்கு வெளியே எங்கேயாச்சும் நம்ம கூப்பிட்டு போகிறோம்னா அங்கே போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து நம்ம வீட்லேயே உருவாக்கி கொடுக்கறதுக்கான ஒரு விஷயத்தை தான் நான் இன்னைக்கு வந்து அர்ஜுனுக்கு பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னா,
LuvLap Baby Playmat. குழந்தைங்களுக்கு ப்ளே மேட் போட்டு அவங்கள விளையாட வைக்கிறதுக்கான அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கீழே விழுந்துட்டாங்கனாலோ இல்லை உட்காந்துட்டு இருக்கும்போது பின்னாடி சாஞ்சிட்டாங்கனாலோ அவங்களுக்கு பெருசாக எதுவும் ஹர்ட் ஆகாமல் பார்த்துக்கும். அண்ட் லவ்லாப்போட இந்த பேபி ப்ளே மேட்டை நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, இது வந்து நோ ஸ்லிப் ஆல்ஃபபெட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஸோ குழந்தைங்க வந்து வழுக்கி விழுந்துடாமல் இது வந்து பார்த்துக்கும், ரொம்ப ஒரு க்ரிப்பாகவே இருக்கும். அதே நேரத்தில் அவங்க விளையாடும் போது நிறைய ஆல்ஃபபெட்ஸ்லாம் இருக்கிறதுனால அவங்க ஈஸியாக அதை வந்து ப்ளேஃபுல்லாக லேர்ன் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு BPA free ப்ராடக்ட்டும் கூட அண்ட் ரிவர்சிபிள் டிசைனும் இருக்குது. நம்ம ரெண்டு சைடுமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஓடி ஆடி விளையாடுற பேபிஸுக்கு வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு பிக்கர் ப்ளே ஏரியாவை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும். They'll enjoy the prints and அவங்களோட அந்த இடமுமே ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கிறதுனால அவங்களால ரொம்ப ஃப்ரீயாகவே விளையாட முடியும். அண்ட் இதில் வந்து 85 mm திக்னஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சாஃப்டர் ப்ளே ஏரியாவை நம்ம ரெடி பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும். அண்ட் இதில் வந்து attractive and educational designs use பண்ணியிருக்காங்க.
ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு குட்டியாக ஒரு பிளேஃபுல்லான ஒரு ப்ளே ஏரியாவை நீங்கள் வந்து ரெடி பண்ணி தரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லவ்லாப்போட அந்த பேபி ப்ளே மேட்டை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களோட குழந்தைங்களுமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. And இந்த ப்ளே மேட்டை நீங்கள் எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, லவ்லாப்போட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட்லையும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் lovelab.com அப்படிங்கிற அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்லையும் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தா லைக் பண்ணுங்க. Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான தட்டி விட்டுருங்க. பாய்.